வணக்கம் நேர்களே ஏகியூஎஸ்சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள் தற்பொழுது சற்று முன் கொடுமுடியில் நடந்த தேங்காய் ஏலத்தின் விலை விவரங்களை பற்றி பார்க்கலாம் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் இன்று காலை இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை நடந்த தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு இரண்டாயிரத்தி பத்து தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது ஏலத்தில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் இருபத்தி எட்டு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி மூன்று ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள் தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும் സബ്സ്ക്രൈബ് ചെയ്തിക്കോ നന്ദി